சொல்லிக்கிடுவாங்க. தர்மம் செய்ய வேண்டியதான், எவ்வளவு நாள் தர்மம் செய்யலாம் அது வேற விஷயம். தர்மம் செய்யலாம், எவ்வளவு நாளும் செய்யலாம். அந்த குழந்தைக்கு நன்மை சேர்ப்பதற்காக வேண்டி நம்ம என்னத்தெல்லாம் விரும்புறோமோ அந்த அளவுக்கு தர்மம் செய்யலாம், அது வேற விஷயம். இந்த முடிய கொண்டே மலிச்சு அதை எடை போட்டு அதை வந்து தர்மம் செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி மார்க்கம், அப்படி உள்ள மார்க்கம் கிடையாது. இது சக்திக்கு உட்பட்டு தான். ஒருத்தன் ஒரு குழந்தைக்கு முடிய இல்லாம பிறகு பணக்காரனா இருப்பான், அவன் பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை ஆளா இருப்பான். அவன் வீட்டு குழந்தைக்கு என்ன இருக்கு, 50 கிராம் கூட சேராது. வழங்குதா? ஒன்னும் சோத்து கோழி இல்லாம இருப்பான், அவன் அரை கிலோவோட முடியோட வருவான். இப்ப என்ன பண்றது? இப்ப இப்படியா மார்க்கத்துல பொருளாதார விஷயத்துல சக்தியைத்தான் இந்த மார்க்கம் பார்க்கும். அந்த குழந்தைக்கு எவ்வளவு முடி இருக்கோ அந்த அளவுக்கு தர்மம் செய்யுன்னு சொன்னா அப்படி உள்ள மார்க்கம் கிடையாது. ஆனா அதை வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அதுக்கு சில Hadhees இருக்குது. என்ன Hadhees இருக்குன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வந்து திருமதியிலையும் அபுதாவுதுலையும் இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு Hadhees. அதுல என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமாவை கூப்பிட்டு சொல்றாங்க. பாத்திமாவே, ஹசன் பிறந்த உடனே, பாத்திமாவுடைய மகள் ஹசன் பிறந்த உடனே பாத்திமாவே நீ வந்து ஹசனுடைய தலையை வந்து மலிச்சிரு. யஹ்லிகி ராசஹு, அவர் தலையை மலிச்சு ஒத்த சத்தகி பி ஜினத்தி ஷஅரிஹி ஃபில்லத்தன், அவருடைய தலைமுடி எடைக்கு நீ வந்து வெள்ளிய தர்மம் செஞ்சிரு. தலைமுடி எடுத்து அதை எடை போட்டு அந்த அளவுக்கு வெள்ளி என்ன செஞ்சிரு, தர்மம் செஞ்சிரு அப்படின்றாங்க. இது வந்து காலை அவங்க சொல்றாங்க, அலி சொல்றாங்க, வசந்துகு, நான் அதை எடை போட்டேன், கான வசுனுகு திருகமன், ஒரு திருகம் இருந்துச்சு அல்லது பால திருகமின், அது அதை விட குறைவான எடை இருந்துச்சு, அதை நாங்கள் தர்மம் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு Hadhees அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக திருமதியிலையும் அபூதாவுதுலையும் இந்த Hadhees வந்து இடம் பெற்றிருக்குங்க. இதுல ரெண்டு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். அதாவது இதை அறிவிக்கிறாங்கல்ல ஆட்கள், Hadhees ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆள் அறிவிக்கிறாரு கேட்டா அவர் வந்து அந்த முந்தின அறிவிப்பாளரை பார்த்திருக்கணும், அவரை சந்திச்சிருக்கணும். இப்ப காந்தி சொன்னதாக நான் ஒன்னு அறிவிச்சா நீங்க நம்ப முடியாது. ஏன்னா நான் காந்தியை பார்க்கல. நீ எப்படி இப்ப காந்தி சொன்ன உனக்கு எப்படி தெரியும், நீ என்கிட்ட கேட்கணும். காந்தி சொன்னதை அறிவிக்கிறாருந்தா காந்தி யார் பார்த்தாரோ அவர் வந்து என்கிட்ட சொல்லணும். அவர் சொன்னாரு நான் வேண்டாம் அறிவிக்கலாம். அது உண்மையா இருக்கலாம் பொய்யா இருக்கலாம், அது ஒரு விஷயம். குறைஞ்சபட்சம் என்ன இருக்கணும், ஒருவர் சொல்வதாக ஒரு சம்பவம் நடந்ததாக அறிவிக்கிறதா இருந்தா அந்த சம்பவம் நடக்கும் போது அவர் அதை வந்து பிரசண்டா இருந்திருக்கணும், அதை பார்த்திருக்கணும், காதுல கேட்டிருக்கணும். அவர் தான் வந்து அவர் வழியாக அறிவிக்க முடியும். இப்ப நூல் வடிவுல Hadhees வந்த பிறகு நம்ம அப்படி பாக்குறது இல்ல. அபு ஹுரைரா சொன்னாரு சும்மா அறிவிச்சுட்டு போயிருவோம். ஆனா ஹதீசுகள் எழுதப்படாத காலங்கள்ல ஒருவர் சொல்றாருன்னு சொன்னா உனக்கு யார் சொன்னான்னு கேட்பாங்க. அந்த 120 200 அந்த 200 வருஷத்துக்குள்ள, ஹிஜ்ரி 200க்குள்ள உனக்கு யார் சொன்னாருன்னு இவரை சொல்லுவாங்க. உங்களுக்கு யார் சொன்னு கேட்பாங்க, நீ அவரை சொல்லுவீங்க. அவருக்கு யார் சொன்னு கேட்பாங்க, அவரை சொல்லுவாங்க. கடைசியில ரசூல்லா வரைக்கும் போகும். அபு ஹுரைரா சொன்னாரு, அபூபக்கர் சொன்னாருன்னு சொல்லி அப்படி போகணும். இதுல ஒரு ஆள் இடையில விடுபட்டு இருந்துச்சுன்னு வைங்க, அந்த Hadhees ஆதாரமா எடுத்துக்கிற மாட்டாங்க, விடுபட்டு இருக்க கூடாது. அதாவது இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே, உமர் ரலியல்லாஹு காலத்துல வந்து மக்கள் 20 ரக்காத் தொழுதார்கள். உதாரணத்துக்கு ஒரு Hadhees, உமர் ரலியல்லாஹு காலத்துல மக்கள் 20 ரக்காத்து தொழுதார்கள் ரமலான்ல தராவீஹ் தொழுகை அப்படின்னு ஒரு Hadhees சில கிதாபுகள்ல இருக்குது. இது அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா யஸீத் இப்னு ரூமான் அப்படிங்கிறவர் அறிவிக்கிறாரு. இவர் உமர் ரலியல்லாஹு காலத்துல பிறக்கவே இல்லை. இந்த Hadhees ஏன் தள்ளுபடி செய்யறாங்கன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு காலத்தில் மக்கள் தொழுததை பார்க்கிறவர் வந்து இவர் பார்த்திருக்க முடியாது. இவர் வந்து அந்த காலத்துல பிறக்கவே இல்லை, குழந்தையா கூட இல்லை. உமர் ரலியல்லாஹு ஆட்சி செய்யற காலம் வரைக்கும் இவர் என்னவா கூட இல்ல, பச்சை குழந்தையா கூட இல்ல, பிறக்கவே இல்லை. உமர் ரலியல்லாஹு காலத்துல பிறக்காத ஒருத்தர் சொல்றாரு உமர் ரலியல்லாஹு காலத்தில் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி. அது எப்படி இவருக்கு தெரியும்? அப்ப இவருக்கு யாரோ சொல்லி இருக்கணும். அந்த ஆள் யாரு அது தெரியல. அவர் பொய்யாரா கூட இருக்கலாம், அவர் இட்டு கட்டுறவரா கூட இருக்கலாம். அப்ப அதனால வந்து ஒரு ஆளை விட்டுட்டோம்னு சொன்னா விடுபட்டவர் டேஞ்சரான ஆளா இருக்கலாமே, இட்டு கட்டுறவரா இருக்கலாமே. அப்படிங்கிற காரணத்தினால அந்த செய்திகளை வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க. எந்த Hadhees மேதைகளும் வந்து அதை ஒப்புக்கொள்றதே கிடையாது. இப்ப இந்த செய்தியை அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டா, அலி ரலியல்லாஹு சொன்னதாக சொல்றவர் யாருன்னு கேட்டா, அதாவது முகம்மது இப்னு அலி இப்னுல் ஹுசைன் அப்படிங்கிற அறிவிக்கிறார். அதாவது நல்லா கவனிக்கணும், அலியுடைய மகன் யாரு? ஹுசைன். ஹுசைனுடைய மகன் இன்னொரு மகன் பேர் அலி. அலியுடைய மகன் ஹுசைனு, ஹுசைனுடைய மகன் பேர் என்ன? அலி. அந்த அலியுடைய மகன் பேர் முகம்மது. இந்த முகம்மதுங்கிறவர் தான் அறிவிக்கிறாரு அலி சொன்னதாக. முகம்மதுக்கு அலிக்கு இடையில் ரெண்டு தலைமுறை விடுபட்டு இருக்கு. உங்க முப்பாட்டனார் சொன்னதாக நீங்க அறிவிக்க முடியுமா? உங்க முப்பாட்டனார் சொன்னதாக உங்க வாப்பா அறிவிக்கலாம், அல்ல உங்க தாத்தா அறிவிக்கலாம், பார்த்திருப்பாரு. நீங்க பிறக்கவே இல்லை. இந்த முகமது இப்னு அலி இப்னுல் ஹுசைன் இப்னு அலிங்கிறவர் இருக்கார, இவரு அலி ரலியல்லாஹு வாழ்ந்த காலம் வரைக்கும் பிறக்கல. அப்ப அலிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவருக்கு எப்படி தெரியும்? அலி காலத்துல பிறக்காத ஒருத்தர் இவருக்கு அந்த செய்தி எப்படி தெரியும்னு பார்த்தோம்னா, இதுல வந்து அறிவிப்பாளர்களுக்கு மத்தியில ஒரு தொடர்பு இல்ல. சங்கிலி தொடர் இருந்தா தான் ஏத்துக்குருவாங்க, சங்கிலி கட்டாவது. இங்க இவருக்கும் அலிக்கு சம்பந்தமே இல்லை. அப்ப இந்த Hadhees ஐ ஏத்துக்கிற மாட்டாங்க. இது திருமதியில வரக்கூடிய Hadhees ல வந்து அலி ரலியல்லாஹுடைய மகன் வந்து ஹுசைனு, ஹுசைனுடைய மகன் அவர் பேர் அலி, அவருடைய மகன் பேர் முகமது. இந்த முகமதுங்கிறவர் அறிவிக்கிறாரு அலி சொன்னதாக. உனக்கு எப்படி அலி, உன்கிட்ட எப்படி அலி சொல்லியிருப்பாரு? உனக்கு அலிக்கு சம்பந்தமே இல்லையே, அவர் காலத்துல பிறக்கவே இல்லையே, இவர் பிறக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இவர் அல்ல, இவர் மகன், அந்த இவர் வாப்பாவே பிறக்கல அலி ரலியல்லாஹு காலத்துல. அந்த மாதிரியான ஒரு கட்டத்துல வந்து இப்படி ஒரு செய்தி வந்தா இதை ஏத்துக்கிற மாட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, அந்த செய்தியிலேயே அந்த தப்புக்கு ஆதாரம் இருக்குது. ஒரு குழந்தையுடைய முடியை நிறுத்து பாக்குறீங்க, எவ்வளவு கம்மியான முடியை, கம்மி கம்மி வச்சுக்கிருவோம், எவ்வளவு இருக்கும்? கம்மி கம்மி வச்சா எவ்வளவு இருக்கும்? 25 கிராம் இருக்கும். ஒரு 4 அணா காசு இருக்குல்ல, அது எத்தனை கிராம் இருக்கும்?
நாலனா எடைக்கு கம்மியா இருக்கான். எந்த குழந்தைக்காவது இருக்குமா? நிறுத்து பார்த்தாலாம் திருகம் தான் நாலனா எடை. அது என்ன வருது அந்த Hadhees லயே நாங்க நிறுத்து பார்த்தோம், நாலனா எடையை விட கம்மி, நாலனா எடை அல்ல அதை விட கம்மியா இருந்துச்சு. திருகம்னா நாலனா எடை, நாலனா 10 கிராமுக்கெல்லாம் எந்த குழந்தைக்கு எவ்வளவு கம்மி கம்மியா வச்சா கூட அவ்வளவுக்கெல்லாம் என்ன செய்யாது, முடி இருக்காது. அப்ப இந்த செய்தியை பார்க்கும் பொழுதும் செய்தியிலையும் தப்பு இருக்குது. சொல்லக்கூடியவர் வந்து அவர்கிட்ட கேட்டவரா இல்லை. அலி சொன்னதாக சொல்லக்கூடியவர் வந்து அலியை பார்த்தவரோ அலி காலத்தில் பிறந்தவரோ அலியை சந்திச்சவரோ கிடையாது. அதனால இந்த Hadhees ஐ வந்து யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. தொடர்பு இருந்தா தான் என்ன செய்வாங்க, ஏத்துக்கிடுவாங்க. இப்படி ஒரு ஆதாரப்பூர்வமான ஒரு சம்பவம் இப்படித்தானே நமக்கு கிடைக்கும். இந்த மார்க்கத்தை பாதுகாக்கிற பொறுப்பு அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். இப்படி ஒண்ணு நடந்திருந்தா எவ்வளவோ நம்பகமானவர்கள் வழியாக அல்லாஹ் நமக்கு கொண்டாந்து சேர்த்திருப்பான். சரியான சம்பவமா இருந்தா இந்த உம்மத்துகள் கடைப்பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி இந்த மார்க்கத்தை காப்பாற்றி அல்லாஹ் நமக்கு கொண்டாந்து சேர்த்திருப்பான். அப்படித்தான் மற்ற இபாதத்துகள்லாம் நமக்கு வந்து சேர்ந்திருக்குது. இதுல வந்து தொடர்பு இல்லாம இருக்கிற காரணத்தினால இது அடிபட்டு போயிடும். அடுத்தது Ahmed ங்கிற ஒரு நூல்லையும் வருது இந்த மாதிரியான Hadhees. எந்த மாதிரியான Hadhees கேட்டா, அப்ப பாத்திமா வந்து குழந்தை பிறந்த உடனே 2 ஆடை அறுக்கிறதுக்காக வேண்டி என்ன கொண்டு இருந்தாங்களாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அவருக்கு ஆடெல்லாம் அறுக்க வேண்டியதில்லை, நீ வந்து தலைய முடிய மலிச்சு அந்த எடைக்கு வந்து நீ வந்து தர்மம் செஞ்சிரு, அதுவே போதும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி Ahmed ல வரக்கூடிய ஒரு Hadhees அது இடம் பெற்றிருக்குங்க. இதுவும் சரியில்லாத சரியான அறிவிப்பு இல்லை. ஏன்னு கேட்டா ஹுசைனுக்காக வேண்டி ரசூலுல்லாவே கொடுத்தாங்க ஆதாரப்பூர்வமான Hadhees என்ன இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஹசனுக்காக வேண்டி ஹுசைனுக்காக வேண்டியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்தாங்க, அக்கீக்கா கொடுத்தாங்கன்னு சொல்லி ரெண்டு ரெண்டு ஆடு கொடுத்தாங்கன்னு வந்திருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல கொடுக்க வேணாம்னு ரசூலுல்லாஹ் தடுத்தாங்கன்னு இங்க வருது. கொடுக்க வேணாம்னு தடுத்து இது போதும் நாங்களாம், அதெல்லாம் வேண்டியதுல நீங்க தர்மம் செஞ்சா போதும். அந்த ஆதாரப்பூர்வமான செய்திக்கு மாற்றமாக இருக்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இதை சொல்லக்கூடியவர் வந்து அப்துல்லாஹி பின் முகமது பின் அகீல் என்ற ஒரு அறிவிப்பாளர் தான் இதை வந்து அறிவிக்கிறார். இவர் யாருன்னு கேட்டா, இவர் நினைவாற்றல ரொம்ப மோசமான ஆள், ஞாபக சக்தி இல்லாத ஆள், மறந்துடுவார் அடிக்கடி. இந்த மாதிரியான ஒரு தகுதி உள்ளவர்னு சொல்லி எல்லா Hadhees மேதைகளும் நிராகரிக்கிறாங்க. அப்ப இந்த முடியை இறக்கி அந்த தர்மம் செய்யணும்னு வரக்கூடிய Hadhees இருக்க இந்த அறிவிப்பும் சரியில்லாம இருக்குது. அதே மாதிரி பைஹக்கியில இன்னொரு Hadhees இருக்குது, அதுல என்ன வருதுன்னு கேட்டா இடையில அறிவிப்ப ஜாஃபர் இப்னு முகமது இப்னு அலி அவர் வந்து அவங்க வாப்பா வழியாக அறிவிக்கிறார். அதாவது முதல்ல இந்த முகமது இப்னு அலி அறிவிச்சார அதே சரியில்லைங்கிறோம். இதுல என்ன வருதுன்னு கேட்டா முகமதுடைய மகன் ஜாஃபர் அறிவிக்கிறார். ஜாஃபர் வந்து அலி சொன்னதை அறிவிக்கிறாரு. ஜாஃபருக்கு அலிக்கு இடையில 3 தலைமுறை இருக்குது. ஜாஃபருக்கு இந்த அலி ரலியல்லாஹு இடையில என்ன இருக்குது, 3 தலைமுறை இடையில ஓடி போயிருக்குது. கண்டிப்பா இவர் வந்து எங்கேயுமே இருந்திருக்க மாட்டார். வாப்பா கூட பிறக்கலங்கிறோம். அலி ரலியல்லாஹு காலத்துல வாப்பா பிறக்கலங்கிறோம். இவர் அறிவிக்கிறார் அலி சொன்னதாக ஜாஃபருங்கிறவர். அப்ப அது வந்து ஆதாரப்பூர்வமா ஏத்துக்கிற முடியாது. இது பைஹக்கி அவங்களே சொல்றாங்க பிஹி இன்கிதாவுன், இதுல வந்து அறிவிப்பாளர் தொடர் அறுந்து போயிருக்குது, இதை எடுத்துக்கொள்ள கூடாது அப்படின்ட்டாங்க.
அதனால அலிரலி அந்த முடியை இறக்கி வந்து அதுக்கு தர்மம் செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தியும் இல்லை. நீங்க தர்மம் செய்யலாம், குழந்தை பிறந்த நன்மைக்காக வேண்டி ஒரு 10 பேருக்கு சட்டை எடுத்து கொடுங்க, ஒரு 100 ஏழைக்கு சோத்தை போடுங்க, எவ்வளவோ நன்மைகள் செய்யலாம், சக்திக்கு உட்பட்டு செய்யலாம். இந்த முடி அளவுக்குங்கிறது கிடையாது. முடியை இறக்கி அதை நிறுத்து பார்த்து அதன் அளவுக்கு கொடுக்கிறது என்பதுங்கிறது அது இஸ்லாமிய முறையில உள்ளது இல்ல. நடைமுறையில் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரியில்லாத ஒரு Hadhees அவங்க சரியானது என்று நினைத்துக் கொண்டு அமுல்படுத்துறதுனால வர்ற வேணை இது கிடையாது. இது வந்து அந்த அகீகா சமாச்சாரம் இதுவரை இதோட முடிஞ்சிருச்சு. 7ஆம் நாள் தான் கொடுக்கணும். சக்தி இருந்தா 2 கொடுக்கலாம் ஆம்பளை பிள்ளைக்கு, சக்தி இல்லைன்னா 1 கூட கொடுக்கலாம். அதுக்குள்ள ஆதாரம்லாம் போன வாரம் நம்ம சொல்லிவிட்டோம். கிடாயையும் கொடுக்கலாம், ஆட்டையும் கொடுக்கலாம். அந்த தலை ரத்தத்தை வாங்கி பூசுறதுக்கு பதிலா நீங்க குங்கும பூ தலையில என்ன செய்யலாம், பூசிக்கலாம். பேர் வந்து 7 நாளைக்குள்ள வைக்கலாம். 7 நாளைக்கு இது 7ஆம் நாள் தான் வைக்கணும் இல்லை, பிறந்த அன்னைக்கு வைக்கலாம். இதெல்லாம் நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். அடுத்தது குழந்தைக்கு வைக்கிற பேர். குழந்தைக்கு வைக்கிற பேர்ல வந்து நம்ம நிறைய மிஸ்டேக் பண்றோம். நம்ம சமுதாயத்தில் என்ன செய்யறாங்க, நிறைய அறியாமையின் காரணமாக நிறைய மிஸ்டேக் பண்றாங்க. குழந்தைக்கு என்ன மாதிரி பேர் செலெக்ஷன் பண்றதுல ரொம்ப தப்புகள்லாம் பண்றாங்க. பெயர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரியாக பெயர்களை தேர்வு செய்யறது, எந்த மாதிரி பெயர்களை தவிர்க்கணும், அல்லது எந்த மாதிரி பெயர் இருந்தா மாத்தணும், எந்த மாதிரி பெயர் இருந்தா அதை அப்படி கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில அவங்க காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பேரை கண்டிப்பா மாத்தி வச்சிருக்காங்க. ஒரு வகையான பேர் யாருக்காவது இருக்குமையானால் அதை கம்பல்சரியா கட்டாயமா மாத்தி வச்சிருக்கிறாங்க ஒரு வகையான பேரை. அது என்ன பேருன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய 99 சிபத்து இருக்குல்ல, அல்லாஹ், ரஹ்மான், ரஹீம், ரஸ்ஸாக்கு, வஹாபு, ஜப்பாரு, காதிரு, கதீரு, முக்குத்ததீரு, இப்படியாக அல்லாஹ்வுக்கு என்ன இருக்கு 99 அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிறோம்ல, அழகான திருநாமங்கள். ஒருவன் வந்து அடிமை அப்து என்பதை சேர்த்து பேர் வைக்கிறதா இருந்தா இந்த 99ல தான் சேர்த்து வைக்கணும். அல்லாஹ்வோட சேர்த்து அப்துல்லான்னு வைக்கலாம், அல்லாஹ்வின் அடிமை. ரஹ்மான்ங்கிறது அல்லாஹ்வுடைய பெயர், அப்துல் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடிமை, ரஹ்மான் அல்லாஹ் தான். ரஹீம்ங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு, அப்துல் ரஹீம், ரஹீமுடைய அடிமை. அப்துல் ஜப்பார், ஜப்பார்ங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு, அப்துல் ஜப்பார், ஜப்பாருடைய அடிமை. வஹாபுங்கிறது அல்லாஹ்வுடைய பேரு, 99ல ஒரு பேரு, அப்துல் வஹாப், வஹாபுடைய அடிமை. அப்துல் ரஸாக், ரஸாக்குடைய அடிமை. ரஸாக்னா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு பேரு. ஷக்கூர்னா அல்லாஹ்வுடைய பேர், அப்துல் ஷக்கூர். கஃபூர்னா அல்லாஹ்வுடைய பேர், மதூத்னா அல்லாஹ்வுடைய பேர். இதுல எல்லாம் அப்து அப்துன்னு சேர்த்து வைக்கலாம். இந்த 99 இல்லாம வேற எதுலயாச்சும் அப்துன்னு சேர்த்தாங்கன்னு வைங்க, கண்டிப்பா மாத்தணும்ட்டாங்க ரசூலுல்லாஹி. அவங்க காலத்துல எப்படி எல்லாம் பேர் வச்சாங்க தெரியுமா? அப்து ஷம்சுன்னு பேர் வைப்பாங்க. இருந்துச்சு சில ஆட்களுக்கு பேர் என்ன இருந்துச்சு? அப்து ஷம்சு, சூரியனுக்கு அடிமை. ஷம்சுங்கிறது அல்லாஹ்வுடைய பேர்ல ஒண்ணு இல்ல. ஷம்சுங்கிற வார்த்தை அல்லாஹ்வுடைய படைப்புல ஒரு படைப்பு தானே தவிர அல்லாஹ்வுடைய பண்புல ஒரு பண்பு இல்ல அது. அப்ப அப்து ஷம்சுன்னு பேர் வச்ச ஆளுங்க பேர் என்னன்னு கேக்குறாங்க. அப்து ஷம்சு.
அப்துல்லான்னு. அது எப்படி சம்சுக்கு அடிமையா இருக்கிறது ஒருத்தன்? சம்சு அல்லாவுக்கு அடிமை. நம்ம அளவுல மற்ற சம்சு எப்படி பார்த்தோம்னா மனிதனுக்கு மேல மனிதனுக்கு கீழே மத்ததெல்லாம். மனுஷ போய் சூரியனுக்கு நமக்கு வேண்டாம் சம்ச அடிமைன்னு சொல்லலாமே தவிர சம்சுக்கு வந்து நம்ம அடிமையா இருக்க முடியாது. கமருக்கு வந்து நான் கமர்னா சந்திரன், அப்துல் கமரு சந்திரனுக்கு அடிமை, அப்துல் சமாவாத் வானத்துக்கு அடிமை எல்லாம் வைக்கலாமான்னா வைக்க கூடாது. அப்ப இந்த அப்துங்கிற வார்த்தைய எதுல எல்லாம் சேர்த்து வச்சாங்களோ, ஒரு ஆளுக்கு பேர் அப்துல் முனாஃபுன்னு இருந்துச்சு, அதை மாத்தினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா முனாஃபுண்டா அது என்ன அல்லாஹ்வுடைய பேரா? நம்ம ஆட்களும் வச்சுக்கிட்டு இருக்காங்க விளங்காம. அப்துல் முனாஃபின் பேர் வச்சாலாம் உண்டு, அப்துல் முத்தலிபின் பேர் வச்சாலாம் உண்டு. இன்னமும் அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹ் பாட்டனார் வச்சாருன்னா அவர் ஜாகில் வச்சாரு. Islam வர்றதுக்கு முந்தைய அப்ப மாட்டம் வச்சது அது. அப்துல் முத்தலிப்னா முத்தலிப்னு ஒரு சிலை, அவன் சிலையை கடவுளா நினைச்சுக்கிட்டு இருந்தான். அதனால என்ன வச்சுட்டான், அப்துல் முத்தலிப், முத்தலிப்புக்கு அடிமைன்னு பேர் வச்சான். அவன் அதை வந்து கடவுள் நினைச்சுக்கிட்டு வச்சுட்டான். ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனாரா இருந்ததுனால அந்த பேரை நம்ம வைக்கலாமா? நம்ம ஆளுக்கு என்ன செய்யறது? ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் இருந்தவன் அப்துல் முத்தலிப், நம்ம வைப்பேன். அப்துல் முத்தலிப் நரகவாசி, அவர் பேரை நீ வைக்கிற? அவர் வச்ச பேரை நம்ம ஆளுக்கு வந்து அப்துல் முத்தலிப் நம்ம நிறைய பேர் இருக்காங்க நம்ம சமுதாயத்துல. இந்த அசரத்துமார்களுக்கு எவ்வளவு அறிவுன்னு இருந்து வழங்குது. அதான் நம்ம ஆச்சரியப்படுற, உங்க மேல தப்பு சொல்ல முடியாது. இவங்களுக்கு எவ்வளவு அறிவு இருந்தா இப்படி ஒரு பேரை கொண்டு சூட்டுவாங்க. நீங்களா வைக்கிறது இல்லையே பேரு. இப்ப Thowheedh வந்த பிறகு நீங்களா வைக்கிறீங்க. அந்த காலத்துல எனக்கெல்லாம் பேர் வச்சு ஒரு அஜர் தான் வச்சிருப்பாரு. அவங்க அப்படித்தானே வச்சிருப்பாங்க. ஒரு அஜரத்தை கூட்டு வந்து அவருக்குள்ள ரூபாயை கொடுத்து வைக்கிறோம். அவன் ஒரு சரியான அறிவாளியா இருந்தா அப்துல் முத்தலிப்னா யார், இவர் என்னத்துக்கு உரியவர், இவர் சொர்க்கவாசியா, இப்படி ஒரு நல்ல அர்த்தம் உள்ளதா, முத்தலிப்புங்கிற அல்லாஹ்வுடைய பண்பா, முத்தலிப் என்பது அல்லாஹ்வுடைய பேரா இருந்தா தான் அப்துல் முத்தலிப்னு வைக்கலாம், முத்தலிப்புக்கு அடிமைன்னு சொல்லி. அப்படி அதை கூட விளங்காத அளவுக்கு நம்ம அசர்த்து மாதிரி இருந்திருக்காங்கன்னு பாருங்க. இந்த காசை வாங்கிட்டு நீங்க சொல்ற பேரை வச்சுட்டு போயிட்டாங்கல்ல அப்துல் முத்தலிப்னு. அவங்க அவர் அப்துல் முத்தலிப்புக்கு வாப்பா அப்துல் முனாஃபு, அது ஒரு சிலை, முனாஃபுக்கு அடிமை. முனாஃபுக்கு அடிமைனா முனாஃபுன்னு அல்லாவா? அப்ப ஒருவன் அடிமை என்று தன்னுடைய பெயரை சுட்டி